அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசத்துக்கு இன்னும் மூணே நாட்கள் தான் இருக்கு. சிக்ஸ் டே ஸ்பெஷல்ல போன மூணு நாட்கள் கந்தர் அனுபூதியிலிருந்து எனக்கு மனசுக்கு நெருக்கமா முருகனை உணர வைத்த மூணு பாடல்கள் பார்த்தோம். இனி வர மூணு நாட்கள்ல தொடர்ந்து பாருங்க. ஏன்னா திருப்புகழ் சம்பந்தமா ஒரு எளிமையான கொஸ்டின் கேட்பேன். அதுக்கு ஆன்சர் பண்றவங்களுக்கு திருப்புகழ் புக் இலவசமாக உங்கள் வீடு தேடி வரும். முதல்ல ஆன்சர் பண்ற ஆறு பேத்துக்கு தான் இந்த வாய்ப்பு. கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னா, முருகனை எந்த பாடல்ல அருணகிரிநாதர் அவரை அழக நிலாவோட ஒப்பிட்டு பாடியிருப்பாரு? இந்த கொஸ்டினுக்கு திருப்புகழ் ரெகுலரா பாடுற எல்லாருக்கும் ஆன்சர் தெரியும். இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு க்ளூ கடைசியா தரேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம பாட போற திருப்புகழ் அதிரும் கழல் பணிந்து. இன்னைக்கு நான் சொல்ற திருப்புகழ் வந்து ஏன் என் மனசுக்கு நெருக்கமானது அப்படின்னா, ஆஹ் எப்பயுமே ஆஹ் சும்மா இருக்க நேரங்கள்ல திருப்புகழ் புக் ஏதாவது எடுத்து படிப்பேன். அப்ப படிக்கும்போது எது கொஞ்சம் ஈஸியா இருக்கு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த அதிரும் கழல் பணிந்து அப்படின்னு, முருகனுடைய கால் பணிந்து அப்படின்ற அந்த வேர்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை படிச்சுக்கிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் என்ன இங்கேதான் போகணுன்ற பிளான் எல்லாம் இல்லை, குன்றக்குடி போற மாதிரி இருந்துச்சு. ஆஹ் எப்பயுமே எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் திருப்புகழ் புக்கு நான் எடுத்துட்டு போவேன். அங்க போய் குன்றக்குடியில போய் குன்றக்குடிக்கு சம்பந்தப்பட்ட திருப்புகழ் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு நெட்ல சர்ச் பண்ணிட்டு எடுத்தா அதிரும் கழல் பணிந்து அப்படின்னு வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க தினமும் நான் இந்த பாட்டை தான் பாடிக்கிட்டே இருப்பேன், எனக்கே தெரியாது இது குன்றக்குடிக்குரிய திருப்புகழ் அப்படின்னு சொல்லி இதை ரொம்ப இஷ்டப்பட்டு பாடுறதுனாலதான் வந்து முருகன் வந்து இந்த கோயிலுக்கு வர வச்சுட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதனாலதான் இந்த திருப்புகழ் வந்து எனக்கு மனசுக்கு நெருக்கமான திருப்புகழ். எல்லா இடத்துலயுமே முருகன் அழகுதான், அங்கேயும் அழகா இருந்தாரு. உம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து புது புதுசா அடுத்த திருப்புகழ்லாம் தேடி தேடி இப்ப படிச்சுட்டே இருக்கோம். ஏன்னா அடுத்தடுத்த கோயில் நம்ம புது புது கோயில்ல போய் முருகனெல்லாம் பார்க்கணும்ல, அது அந்த ஆசைக்காக வந்து புதுசு புதுசா பழகிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு மீனிங்கோட நம்ம திருப்புகழ் பார்க்கலாம்.
அதிரும் கழல் அப்படின்னா கொலுசு, தண்டை அதெல்லாம் முருகன் அணிஞ்சிருப்பாரு. அந்த மாதிரி அதிரும் கழல்களை அடிமையாகிய நான் பணிகிறேன் அப்படின்றதான் அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு. அபயம் புகுவதென்று நிலைக்கான, எனக்கு நிலையான ஒரு இடம் இல்லை. அது ரெண்டு விதமா சொல்லலாம். ஆஹ் அபயம் புகுவதென்று நிலைக்கான, எனக்கு ஒரு இடம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
எனக்கான ஒரே இடம் நீதான் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம உதவி அப்படின்னு கேக்குறோம் அப்படின்னா இப்ப இருக்க ரிலேட்டிவ்ஸ்கிட்டயும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயும் நம்ம கிட்ட நல்லா சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப போய் நம்மளுக்கு உதவின்னு கேக்குறப்பதான் நம்ம அவங்களுக்கு பண்ண உதவி கூட நம்ம அவங்க வந்து நம்மளுக்கு பண்ண மாட்டாங்க. நம்மளுக்காக எப்பவுமே எந்த சூழ்நிலையுமே நிக்கிற ஒரே ஒரு உண்மையானவங்க அப்படின்னா அது நம்ம முருகன் மட்டும்தான். வேற எங்க போறதுன்னா உன்கிட்ட தான் வருவேன். அபயம் அப்படின்னா நான் உன்கிட்ட தானே வருவேன், வேற யாருக்கிட்ட போவேன் அப்படின்றதுதான் இந்த லைனுடைய அர்த்தம். இதயம் தன்னிலிருந்து கிருபையாகி, முருகனை எங்கேயுமே தேட வேணாம். எங்க இருக்காரு? இதயத்துக்குள்ளதான் இருக்காரு. அதனாலதானே அவருக்கு குகன்னு பேர் வந்துச்சு. என் வாழ்க்கையில எது தேவை, எது தேவையில்லை, எது நல்லது கெட்டது எல்லாம் என்னைய விட உனக்கு தான் ரொம்ப தெரியும், அதை நீயே சரி பண்ணு. இதயம் தன்னிலிருந்து கிருபையாகி, என் இதயத்துக்குள்ள வாழும் முருகனே எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு கேக்குறாரு. இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. நம்ம வாழ்க்கைன்ற பாதையில நடந்து போறப்போ அந்த பாதையில நமக்கே தெரியாம நிறைய இடர்கள் இருக்கும். ஒரு மனுஷனா கூட இருக்கலாம், தேவையில்லாத மனுஷனா இருக்கலாம். நம்ம அவங்க மேல அன்பு வச்சிருக்கலாம், அவங்க வந்து உண்மையான அன்பு நம்ம மேல காட்டியிருக்க மாட்டாங்க, பொய்யா நடிச்சிருப்பாங்க. அவங்க அவங்கள இப்ப வரைக்கும் நம்ம உயிரா நினைச்சிட்டு இருப்போம். அவங்க பின்னாடி என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம இதயத்துக்குள்ள இருக்கான் பாருங்க முருகன், அவருக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் எல்லாம் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையே இல்லைன்ற மனிதர்களை எல்லாம் நம்ம சொல்ல வேணாம், அவரே வந்து சரி பண்ணி மழை போல வரக்கூடிய வாழ்க்கையில பிரச்சனைகளை பனி போல நீக்க வல்லவர் முருகன். ஏதோ ஒரு துன்பம், துயரம், கஷ்டம், பயம் இந்த மாதிரி கஷ்டமான விஷயங்கள் இருந்தாலும் இதை நம்ம வாழ்க்கையில இருந்து, வாழ்க்கைன்ற பாதையில இருந்து எடுத்து போட சொல்லி முருகன் கிட்ட அருணகிரிநாதர் வேண்டாரு. அடுத்த லைன் சிவனையும் பார்வதி அம்மாவையும் பத்தின ரெண்டு லைன். எதிர் அங்குருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா. எனக்கு எதிரா யாருமே இல்லைன்ற அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் பெரிய ஆண்டவராகிய சிவன். அவருடைய பாதிய உமாதேவிக்கு கொடுத்திருக்காரு. இவர்களுடைய மகனாகிய முருகனே அப்படின்னு இந்த லைன்ல பாடுறாங்க. பதி எங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமானே. ஒவ்வொரு கோயில்களிலும் திருவிளையாடல்கள் புரிந்து ஒன்னல்ல ரெண்டல்ல பல குன்றிலும் அமர்ந்த பெருமானே அப்படின்னு முருகனை பாடுறாரு. அதிரும் கழல் பணிந்து அடியேனுன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயந் தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமானே, பல குன்றிலும் அமர்ந்த பெருமானே. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா, திருப்புகழ் சம்பந்தமாக கேள்விக்கு கடைசியில நான் க்ளூ கொடுக்குறேன்னு சொன்னேன் இல்ல, என்ன க்ளூ அப்படின்னா, ஆஹ் அருணகிரிநாதர் முருகனுடைய அழக நிலாவோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பாரு. இந்த பா திருப்புகழ் பாடல் வந்து ஆறுபடை பாடல்கள்ல ஒண்ணு, ரொம்பவே ஃபேமஸான பாட்டு. ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ற ஆறு பேத்துக்கு திருப்புகழ் புக்கு உங்கள் இல்லம் தேடி வரும். முருகனுடைய தைப்பூச கிஃப்டா ஆஹ் நான் கொடுக்கல நான் கொடுக்கல முருகனே கொடுக்க வைக்கிறார். இந்த புக்கு வந்து ஆர்டர் பண்ணி ரொம்ப நாளாச்சு. சரியான ஆள்கிட்ட போகணும் அப்படின்றனால நான் கொடுக்காமயே வச்சிருந்தேன். யாருக்காவது கொடுத்து அது பயன் இல்லை அப்படின்னா, அவங்க அதை யூஸ் பண்ணலை அப்படின்னா அது பயனே இல்லை. அதனால சரியான நபர்களுக்கு தான் போகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றவங்க கண்டிப்பா திருப்புகழை ஆஹ் அர்த்தத்தோட படிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அவங்கனாலதான் வந்து உணர்ந்து படிக்கும்போது தான் முருகனை இந்த இடத்துல சொல்லியிருக்காங்கன்றது நம்மளுக்கு ஞாபகம் வரும். இது ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. நாளை இன்னொரு அழகான திருப்புகழுடன் உங்களை வந்து சந்தி. நன்றி. வேலும் மயிலும் துணை.